இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பாவம் செய்யும் சகோதரர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திருச்சபையில் உறவுகள் தழைக்க சில தெளிவான விதிமுறைகள் இங்கே தரப்படுகின்றன. உறவுகள் பாவத்தினால் கெடுகின்றன. தனிப்பட்ட வகையில் குற்றம் செய்தவரை சந்தித்து அவரை உணர வைத்தல், அவர் திருந்தாவிட்டால் இரண்டு மூன்று பேர் அவரை உணர வைத்தல், இதுவும் வெற்றி பெறாவிட்டால் திருச்சபையின் அதிகாரிகள் அவரை உணர வைத்தல், இவை அனைத்துமே தோல்வியாகிவிட்டால் இறுதி கட்டமாகத்தான் தவறு செய்தும் அதை உணர்ந்து ஏற்காதவர் திருச்சபைக்கும் புறம்பாக்கப்பட வேண்டும். கருத்தொருமித்து இறைவேண்டல் புரிந்தால் வேண்டிக் கொள்வது நிறைவேறும். விண்ணரசிற்கேற்ற ஒரு மாற்றத்தையோ வளர்ச்சியோ நாம் விரும்பினால் அதற்குரிய செயலை செய்வதற்கு வேண்டிய மன தெளிவையும் இறை ஆற்றலையும் பெற நாம் இறைவேண்டுதல் செய்ய வேண்டும். அத்தகைய இறைவேண்டலை விரும்பி செய்யும் அளவுக்கு ஆண்டவரின் துணையும் அருளும் நமக்கு கிடைக்கும். இதனாலே இரண்டு மூன்று பேர் ஆண்டவரது பெயராலே கூடி வருகையில் அங்கே அவர் எழுந்தருளி இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உறவு என்பது எவ்வளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த உறவில் விரிசல் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். யாராவது நமக்கு எதிராக தவறு செய்தால் முதலில் நமக்குள்ளாகவே புரிந்து கொண்டு நம் உள்ளத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடாது. அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். முதலில் நாம சென்று சீர்படுத்துவதற்கான முன்னெடுப்புகளை முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் நம்பிக்கைக்குரியவர்களின் துணை கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயல வேண்டும். எது எப்படி என்றாலும் உறவை சரி செய்வதில் தாமதிக்கக்கூடாது. கடவுளும் நாம் தவறுகள் எவ்வளவு செய்தாலும் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்டு புது வாழ்வை தந்திருக்கின்றார்.
விவிலியம் காட்டும் நான்கு படிமுறை ஒப்புரவை நாம் கடைபிடித்து பயனடையலாம். முதலில் உளவியல் வலிமை மிக்க ஒரு அணுகுமுறை. தனியே அணுகி குறைகளை சுட்டிக்காட்டும் உரையாடல் அவசியம். இரண்டாவது, அதில் வெற்றி பெறாவிட்டால் பரிவும் ஞானமும் நிறைந்த ஒரு குழுவினர் உரையாடலில் ஈடுபட வேண்டும். அதிலும் வெற்றி பெறாவிட்டால் மூன்றாவது, திருச்சபை தலைவர்கள் திருச்சபை அமைப்புகளிடம் செல்வது அவசியமாகிறது. நான்காவது, திருச்சபைக்கு செவிசாய்க்காவிடில் புறக்கணிப்பே மிக சிறந்த வழி. திருத்தப்படுவது வருத்தத்தை கொடுத்தாலும் வாழ்வை சிறந்ததாக்குகிறது. திருத்தப்படாதவர்களின் வாழ்வோ வருத்தமானதாகவே மாறிவிடுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரது குறைகளை சரி செய்ய விவிலியம் காட்டும் வழிமுறைகளை நான் பின்பற்றுகின்றேனா? என்னிடம் திறந்த மனதோடு உரையாடும் நல்ல பழக்கம் உள்ளதா? நான் ஒவ்வொரு நாளும் இணைந்து ஜெபித்து இறை அனுபவம் பெறுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரது குறைகளை விவிலியம் வழங்கும் வழிமுறைகளை கடைபிடித்து சரி செய்யவும், எங்களிடம் திறந்த மனதோடு உரையாடல் மேற்கொள்ளும் நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் இணைந்து ஜெபித்து இறை அனுபவத்தோடு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.